சத்தத்தை கேளாதவர், இதுவரைக்கும் தேவனை குறித்ததான எந்த அறிவும் இல்லாதவர். ஆனால் முதல் முதலிலே தேவனுடைய சத்தத்தை கேட்கும் பொழுது ஆபிரகாம் கீழ்ப்படிந்து தேவன் சொல்லுகிற திசை நோக்கி அவர் போகிறதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் இந்த நாளிலோ நமக்கு தேவன் எழுதி கொடுத்ததான மகா பெரியதான வேத புத்தகம் இருக்கிறது, பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை இருக்கிறது, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். ஆனாலும் கூட அநேக வேளைகளிலே நம்மாலே தேவனுக்கு கீழ்ப்படிய முடியாத சூழ்நிலைகள் காணப்படுகிறது பிரியமானவர்களே. யோசித்து பார்ப்போம். உண்மையாகவே ஒரு தலை சிறந்த கிறிஸ்தவனாய் அல்லது தேவ மனுஷனாய் நான் வாழ வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு தலை சிறந்த ஒரு கீழ்ப்படிதல் இருக்கிறதா என்று சொல்லி என்னை நானே யோசித்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே யோசித்து பார்க்க வேண்டும். இருக்கிறதா நம்மிடத்தில் இப்பேற்பட்டதான ஒரு கீழ்ப்படிதல் காணப்படுகிறதா என்று நாம் யோசித்து பார்ப்போம். அநேக காரியங்களிலே நம்முடைய சுய காரியங்களை நிறைவேற்றுவது.